Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் கோச்சாரத்தில் வக்ரகதியில் இருக்கார். இப்படி இருந்தாலே இது வரைக்கும் ரொம்ப நாளாக யாராவது நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கு. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், பெரிய லெவலில் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ, நினைக்கிறீங்களோ, ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, இந்த மாதம் அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த மாதம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் நிறையவே அமையும். இது இல்லாமல் இந்த மாதத்துல ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, இது ஐப்பசி மாசமாக இருந்தாலும் கூட ரொம்ப நாளாக எனக்கு இது வரைக்கும் மேரேஜ் டிலே ஆகிட்டு இருந்தது, திருமணமே நடக்காமல் இருந்தது, இல்லை மேரேஜே வேணான்னு இருந்து யாரெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்துல திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் லவ் அஃபேர்ல இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல உங்களுடைய காதல் நிறைவேறி சக்சஸ்ஃபுல்லா இது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு மேசராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளா குடும்பத்துல குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் கண்டிப்பா உண்டு. அது மட்டும் இல்லை, குழந்தைக்காக ரொம்ப நாளா நாங்க ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறோம், இது வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் எங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகாம இருந்தது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு இறையருளால் இந்த மாதம் குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. ஆக இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ், உங்க வீட்டுல ரொம்ப நாளா குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்காம இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை அடிக்கடி கலந்துக்குவீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் எதிர்பாராத ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கு, ஒரு டூர், ஒரு டிராவல் இருக்கு. இது அத்தனையுமே மேசராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்கு, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத மெயினா பார்க்குறோம். மெயினா நீங்க இந்த மாதம் உங்களுடைய வேலையில ஒரு பக்கம் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப நல்லா பண்ணுங்க, இன்னொரு பக்கம் உங்களுடைய வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் அத்தனையுமே நல்ல விதமாக அமையும். நீங்க எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஏதாவது அரசாங்கத்துல வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையில இருக்கிறீங்க, அப்படின்னாலும் சரி, எந்த துறைகளில் நீங்கள் வேலை பார்த்தாலும் இந்த மாதம் உங்களுடைய வேலையில உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கு, ஒர்க்ல டென்ஷன் இருக்கு. பட் அதே சமயத்துல உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் புதன் கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் 12ஆம் தேதி 8ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக 12ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் உங்களுடைய வேலையில. பட் வேலையில ஒர்க்ல டென்ஷன் இருக்கு, ஒர்க்ல ப்ரெஷர் இருக்கும், ஒரிஸ் இருக்கும், நிறைய நம்ம அதுக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. ஆனாலும் கூட இந்த மாதம் உங்களுக்கு சர்வீஸ் இருக்கு, வேலை இருக்கான்னா டெஃபினட்டா வேலை இருக்கு. யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல வேலையை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தாலும் வேலையில ப்ரொமோஷனை ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலையில ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ப்ரொமோஷன் மட்டும் இல்லை, வேலையில ஏதாவது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறோம், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், இல்லை வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்குமான்னு இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மேசராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் ஐப்பசி மாசம் அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. பட் அதே சமயத்துல 12ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையில நிறைய நெருக்கடிகள் இருக்கு, மன உளைச்சல்கள் ஏற்பட்டு விலகும். அதையும் நீங்க சகிச்சு தான் ஆகணும், பார்த்து தான் ஆகணும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல நீங்க 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில நீங்க பெரிய லெவல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. அப்பதான் நீங்க ஃபியூச்சர்ல வந்து உங்களுடைய கரியர்ல சக்சஸ்ஃபுல்லா நீங்க பண்ண முடியும். அது வரைக்கும் நீங்க நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஆக வேலை என்பது உங்களுக்கு நல்லா இருக்கு. வேலையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இருக்கு. வேலையில பிரச்சனைகளும் 12ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. இது அத்தனையுமே இந்த மாதத்துல மேசராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் குறிப்பா 12ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட நல்ல டாக்டரை நீங்க கவனிச்சு பார்க்கணும். யாருக்கெல்லாம் அப்டமன்ல ப்ராப்ளம் இருக்கு, பேக் போன் ப்ராப்ளம் இருக்கு, ஷோல்டர் ப்ராப்ளம் இருக்கு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனம். அது மட்டுமல்ல, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்கெல்லாம் நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க. இந்த காலங்களில் நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல கடன் வாங்குறது அவாய்ட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ஒருவேளை உங்களுக்கு கடன் இருந்தது அப்படின்னா பெருசா ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். பின்னாடி நீங்க கடன் குறைவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. அதனால அதை பத்தி நீங்க பெருசா ஒன்றும் வேண்டாம். இந்த காலங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு விலங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திரும்ப புதுசா நட்பு வட்டாரங்கள் டெவலப் ஆகும். இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க உங்களுடைய வேலையில யாரெல்லாம் மாற்றங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்க, வேலை மாறணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக கம்பெனி மாறுறதா இருந்தால் மாறுங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக நீங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் லாட்ரி டிக்கெட் வாங்கணும், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்களில் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறேங்கிறவங்கெல்லாம் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கிற ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்கிறதுக்காக லோன் வாங்கி கடன் வாங்கி எதுலேயும் பெரிய லெவலில் பண்ண வேண்டாம். இருக்கிற மணியை ரொட்டேஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் உங்களுடைய லைஃப்ல இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நான் முதல்ல சொன்ன மாதிரி பெரிய லெவலில் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் ஆஃப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக பண்ணுங்க. ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதற்கான சோர்சஸ் இந்த மாதத்தில் இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால யாரெல்லாம் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பாக இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ். அது மட்டும் இல்லை, ஏதாவது வீடு வாங்கணும்னு நினைச்சவங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் உங்களுடைய இந்த மேசராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. அதனால இந்த வாய்ப்பையும் இந்த சந்தர்ப்பத்தையும் நீங்க நல்லா பயன்படுத்திக்கங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கார். நான்காம் இடம் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள். அங்க செவ்வாய் இருந்து அவர் குருவுடைய நட்சத்திரத்திலையும் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே யாரெல்லாம் லைஃப்ல பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல உங்களுடைய எஜுகேஷன் கல்வி நல்லா இருக்கு. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ கண்டிப்பா அது கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல எவ்வளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. அதற்கான சோர்சஸ் நிறைய இருக்கு. எதிரிகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. எதிரிகளை நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால இந்த மாதத்துல அது விஷயத்துல நீங்க ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க 12ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கொஞ்சம் உங்களுடைய கரியர்ல கவனமா இருங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்க சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.